ம ஓம்மகா மேன்மைகள் சைவரீதியும் உலகம் உலகமல்ல சிவனுடைய விரதங்களிலே அற்புதமான அபரிமிதமான சக்தியைத் தருகின்ற விரதம் இந்த மகா சிவராத்திரி விரதம் மாசி மாதத்தில் அபரமற்ற சதுர்த்தத்திலே அறிவிக்கப்படுவது இந்த சிவராத்திரியிலே நாம் கண்விழித்திருக்க வேண்டும் என்கின்ற பொழுது சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டுமே தவிர வேறு விதமான கலியாட்டங்களிலோ இசை கச்சேரிகளிலோ இருந்து நாம் கண் விழிக்கக்கூடாது பூர்வமான பக்தி பாடல்கள் அதேபோல பஜனைகள் வேத மந்திர பாராயணங்கள் சிவபுராண பாராயணங்கள் இவற்றை இருந்து நாம் செய்கின்ற பொழுது எல்லா சிறப்புகளும் கிடைக்கும் இந்த சிவராத்திரியிலே சிவபுராணத்தை பாராயணம் செய்வதற்கு பல ஜென்மங்களிலே புண்ணியம் செய்திருக்க வேண்டுமா மணிவாசக பெருமான் அழகாகச் சொன்னார் இறைவனை வணங்குவதற்கு அவனுடைய அருள் தான் முடியும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவர் அந்த அவனுடைய அருளை எப்படி நாம் பெறுவது என்கிற பொழுது அதற்கு முதல் வரியிலே சொல்கிறார் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிவனுடைய எண்ணங்கள் என்னுடைய சிந்தனையிலே எப்பொழுதும் இருக்கிற பொழுது அந்த அருள் தானாக சுழந்து இறைவனை வணங்க முடியும் என்று அதே அவர் அந்த சிவபுராணத்தில் சொல்லுவார் சிந்தை மகிழ சிவபுராணந்தனை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் இந்த சிவபுராணத்தை ஏன் தான் பாடுகிறேன் என்பதனை மணிவாசக பெருமான் சொல்லுவார் சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை இந்த சிவபுராணத்தை யாரெல்லாம் பாராயணம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு விந்தை வினை முழுதும் இந்த முந்தைய வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அதனாலதான் சிவபுராணத்தை பாராயணம் செய்கின்றவர்களுக்கு முற்புரவியிலே செய்த சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பல்யான் எல்லா விதமான வினைகளையும் முற்புரைமை செய்த பாதங்களெல்லாம் தீர்க்கின்ற சக்தி அது ஓய்ந்து விடுமாம் அதனாலே முற்புரைமை செய்த தீவினைகள் ஒழிந்து விடுவதல்ல ஓய்ந்து விடுவது ஓய்ந்து விடுவது என்பது சற்று ஆறுதலாக வருவது எனவே இந்த சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று அழகாக சொல்லுவார் இறைவனை ஜோதி வடிவமாக போற்றியவர் மணிவாசக பெருமான் ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெரும் ஜோதி என்று திருவம்பாவையிலே ஆரம்பிப்பார் இறைவன் கோழி சிலம்ப சிலம்பும் குருவங்கும் ஏழில் எம்பை எம்பும் பெண் சங்கங்கும் கேளி சோதி கருணை என்றார் இறைவன் ஜோதி வடிவமாக தோன்றியதை பல இடங்களிலே மணிவாசகப் பெருமான் ஜோதியாக இருந்து அருள் புரிந்தார் என்று சொல்லுவார் எனவே நாமும் இந்த லிங்கோற்பக காலமாகிய இறைவன் ஜோதியாக தோன்றிய இரண்டாவது ஜாம பூஜை வழிபாடுகள் கலந்து கொண்டாலே நான்கு ஜாமங்களும் கண்டித்த பலன்தான் நமக்கு கிடைக்கும் என்ற நல்ல சிந்தனையோடு நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத சார்பில் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்ந்து கொள்கிறோம் ஓம் நமச் சிவாய சிவாய நம ஓம்